ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்னி சக்கரம் எனும் தலைப்பில் 55வது பாடல். இந்த பாடல் திருமூலர் நவாக்னி சக்கரமானது சக்தியின் வடிவம் என அன்னையை புகழ்ந்து பாடுகிறார். இதோ அந்த பாடல். உணர்ந்து இருந்து உள்ளே ஒருத்தியை நோக்கில் கலந்திருந்து எங்கும் கருணை பொழியும் மணந்து எழும் ஓசை ஒளி அது காணும் தணந்து எழு சக்கரம்தான் தருவாளே. உணர்ந்து இருந்து உள்ளே ஒருத்தியை நோக்கில், அன்னை பராசக்தியின் அருளாற்றலை உணர்ந்து உள்ளத்துக்குள்ளே அவளை நிலை கொள்ளச் செய்து தியானிப்பவர்களுக்கு கலந்திருந்து எங்கும் கருணை பொழியும். அன்னை பராசக்தியின் அருளை கருணை மழையா எங்கும் பரவி அவள் அருள்மழையை பொழிவாள். மணந்து எழும் ஓசை ஒளியது காணும். இப்பேற்பட்ட நிலையில் உள்ளத்துக்குள்ளே உருத்தெழும் ஒளியும் ஓசையும் தனந்தெழு சக்கரம்தான் தருவாளே. உள்ளத்துக்குள்ளே ஒளியும் ஓசையும் விளங்க சக்கரத்திலிருந்து வெளிப்பட்டு அன்னை பராசக்தி நமக்கு அருளுவாள் என்று நவாகிரி சக்கரமே சக்தி வடிவம்தான், அவள் கருணை மழையை பொழிவாள் என உறுதிபட கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் உணர்ந்திருந்து உள்ளே ஒருத்தியை நோக்கில் கலந்திருந்து எங்கும் கருணை பொழியும் மணந்து எழும் ஓசை ஒளி அது காணும் தனந்து எழு சக்கரம்தான் தருவாளே. அன்னை பராசக்தியின் அருளாற்றலை உணர்ந்து உள்ளத்துக்குள்ளேயே அவளை நிலை கொள்ளச் செய்து தியானிப்பவர்களுக்கு அவள் அருளை கருணை மழையா எங்கும் பரவிப்பாய பொழிவாள். இந்நிலையில் உள்ளத்துக்குள்ளே உதித்தெழுகின்ற ஒளி மற்றும் ஓசை அந்த சக்கரத்திலிருந்து வெளிப்பட்டு அன்னை பராசக்தி நமக்கு அனைத்தையும் அருளுவாள் என நவாகிரி சக்கரம் என்பது சக்தியின் வடிவம் என உறுதிபட கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.